போயிட்டான், என்னை விட்டு போயிட்டான். இந்த கள்ள காதலால என் ஃப்ரெண்டோட குடும்பம் என் கண்ணு முன்னாடியே அழிஞ்சுத. என்னை விட்டுட்டு குடும்பத்தோட போயிட்டான், போயிட்டான். இப்ப என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
எல்லாம் தான் நீங்களே செஞ்சிட்டீங்களே. உங்க ஃப்ரெண்டோட மனைவி தான் செஞ்ச தப்புக்காக அவங்களே தண்டனை அனுபவிச்சிருக்காங்களே, அதுக்காக அப்படிப்பட்டவங்கள கொலை பண்றதுக்கு காரணம் என்ன? கொலை பண்ணவங்க எல்லாரையும் என்ன செஞ்சீங்க?
அவங்களை எல்லாம் கொலை பண்ணாம கொஞ்சம் சொல்றீங்களா? சூரன் மலை என்னோட கொலைகளுக்கு வசதியா இருந்தது. அங்க வச்சுதான் எல்லாரையும் கொலை செஞ்சேன். சூரன் சாமி தப்பு செஞ்சவங்களை அழிச்சிருவாருங்கிற ஊர் மக்களோட நம்பிக்கை எனக்கு ரொம்ப சாதகமா இருந்தது.
சரி, ராஜசேகரையும் கூட வந்தவங்களையும் கார்லயே சமாதி வச்சீங்க. மத்தவங்கள என்ன செஞ்சீங்க?
மத்தவங்களை பீஸ் பீஸா வெட்டி என்னோட நாய்களுக்கு இரையா போட்டுட்டேன்.
நாயங்களுக்கு இரையா போட்டீங்களா? மனுஷங்க உடம்பு என்ன மாட்டுக்கறியா ஆட்டுக்கறியா நாயங்களுக்கு இரையா போடுறதுக்கு?
சதைக்காக அலையிற ஜென்மங்களை தான் நான் அப்படி செஞ்சேன்.
Note this point your honour. குற்றம் சுமத்தப்பட்டவர் எவ்வளவு கொடூரமானவர் என்று இதன் மூலமாக தெரிகிறது.
வாய் பேச முடியாத அஞ்சறிவு ஜீவன்களை வெட்டி கொல்றதுதான் தப்பு.
Silence, silence.
ஆறறிவு படைச்ச மனுஷன் தன்னோட சுயநலத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் செய்யக்கூடாத தப்ப செய்யறானே, அப்படிப்பட்ட வெறி பிடிச்ச மனுஷனை வெட்டி கொல்றதுல தப்பே இல்ல.
அப்போ நீங்க செஞ்ச எல்லா கொலைகளும் குற்றம் இல்லைன்னு சொல்றீங்களா?
நான் செஞ்சது குற்றம் இல்லைன்னு சொல்லலையே.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? சாதாரண இந்த விஷயத்துக்கு இவ்ளோ கொலைகளா?
எது மேடம் சாதாரண விஷயம்? நாட்டை குட்டி சவராக்கிட்டு இருக்கிற இந்த விஷயம் சாதாரண விஷயமா? கலாச்சாரத்துக்கும் பண்பாட்டுக்கும் பேர் போன நாடு நம்ம நாடு. கேவலம் உடம்பு சுகத்துக்காக நம்ம பண்பாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்க விஷயம் சாதாரண விஷயமா? கற்பில் சிறந்த பெண்டீர், ஆண்மையில் சிறந்த ஆடவர், கணவன் மனைவிங்கிற புனிதமான உறவு, தாலிங்கிற புனிதமான விஷயம், குடும்பங்கிற உறவு எல்லாம் நிறைஞ்ச நம்ம நாட்டை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க விஷயம் சாதாரண விஷயமா? ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருத்தன்றது நம்ம நாட்டோட கலாச்சாரம். இப்ப அத வெளிநாட்டுல ஃபாலோ பண்றாங்க. ஆனா நம்ம நாட்டுல முதல்ல அத ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்றாங்க, அப்புறம் லவ்னு சொல்றாங்க.
மாறன் சபாஷ், மாறன் சபாஷ்.
எந்த வயசுல செக்ஸ பத்தி பேசக்கூடாதோ அந்த வயசுல செக்ஸ பத்தி பேசுறாங்க.
அப்ப மக்கள் கிட்ட செக்ஸ் உணர்வே இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
செக்ஸுங்கிறது புனிதமான விஷயம். நாலு சுவத்துக்குள்ள புருஷனும் பொண்டாட்டியும் அனுபவிக்க வேண்டிய விஷயத்த இன்னைக்கு ரோட்ல, பீச்ல, பார்க்ல அதுவா செக்ஸ்? இதெல்லாம் பார்க்கவே கேவலமா இல்ல? முன்னெல்லாம் கோர்ட்ல சிவில் கிரிமினல் கேஸ் தான் அதிகமா இருந்தது. ஆனா இப்பெல்லாம் டைவர்ஸ் கேஸ் தான் அதிகமா இருக்குன்னு ரிப்போர்ட் சொல்லுது. 75% கள்ள தொடர்பு கிராஸ் பண்ணிடுச்சுன்னு இன்னொரு சர்வே சொல்லுது. நம்மளோட கலாச்சாரமும் பண்பாடும் எங்க போச்சு? நாம எங்க போயிட்டு இருக்கோம்? கேவலமா இல்ல?
சைலன்ஸ்.
எங்க போயிட்டு இருக்கு சார் நம்ம நாடு?
சபாஷ், இந்த புள்ளி விவரத்தை சொல்றதுனால நீங்க செஞ்ச எல்லா கொலைகளும் இல்லைன்னு ஆயிடாது. என்னதான் நீங்க நியாயம் சொன்னாலும் குற்றம் குற்றம்தான். நீங்க கொலைங்கிற ஆயுதத்தை கையில எடுத்தது பெரிய தப்பு.
மயிலே மயிலேனா இறகு போடாது, பிக்கணும், இறக பிக்கணும். மக்களுக்கு புத்தி சொல்லி திருத்த நான் ஒன்னும் மகானோ இல்ல, சட்டம் போட்டு திருத்தறதுக்கு நான் ஒன்னும் அரசியல்வாதியோ இல்ல. மனுஷன், சாதாரண மனுஷன். இந்த ஆயுதத்தால முடிஞ்ச வரைக்கும் தப்பு செஞ்சவங்களை அழிச்சிடலாம். அப்பதான் பயம் வரும். வரலன்னா வர வைக்கணும்.
உங்களை போல இன்னும் பல பேர் வரணும்னு சொல்றீங்களா?
ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு, எல்லா இடத்துலயும் இந்த கள்ளக்காதல் தான். தினமும் பேப்பரை திறந்தா இதுதான் ஹாட் நியூஸ். அப்புறம் ஏன் என்ன மாதிரி மாறன் பெரியசாமி வரமாட்டாங்க?
கள்ளக்காதல் செய்யறவங்களை இந்த மாதிரி நிக்க வச்சு ஷூட் பண்ணிடணும்.
எல்லா தவறுகளுக்கும் தண்டனை கொடுக்க போலீஸ் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு. சட்டத்தை நீங்க எப்படி கையில எடுத்துக்கலாம்?
நான் கத்தியை தான் கையில எடுத்தேன். உங்க சட்டம் எத்தனை பேருக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கு?
மக்கள் புகார் கொடுத்தா தானே போலீஸ் நடவடிக்கை எடுக்கும்.
ஏன் புகார் கொடுக்கல? அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் டௌரி வாங்கினா தப்பு, பெண்கள் வன்கொடுமை சட்டம். இந்த சட்டத்தால இங்க எத்தனை பேருக்கு நியாயம் கிடைச்சிருக்கு?
மாறன், நீங்க செஞ்ச தப்பே இல்லை.
பாதி பேர் சமுதாயத்துக்கு பயந்துகிட்டோம், மீதி பேர் காவல்துறைக்கு பயந்துகிட்டோம். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே வரதில்ல. அதையும் மீறி வந்தா காம்ப்ரமைஸ்ங்கிற பேர்ல வாங்குறதெல்லாம் வாங்கிக்கிட்டு அனுப்பிச்சு வச்சிடறாங்க.
ஆ Jeeva sir, Maran பெரியசாமியை arrest பண்ணுறதுக்கு நீங்கள் தான் உதவியாக இருந்தீங்க.
ஆமாம்,
ஒரு பிரைவேட் டிடெக்டிவ் ஆஃபீஸரான நீங்கள் போலீஸ் செய்ய வேண்டிய வேலை செஞ்சுருக்கீங்க. அவரை அரெஸ்ட் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அவரை தப்பானவன் நினச்சி தான் நான் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணோம். கோர்ட்டில் நடக்கிறது பார்த்தா நான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி எனக்கு உறுத்தலாக இருக்குது. கோர்ட்டுக்குள்ளே என்னால் உட்கார முடியல, அதான் கிளம்பிட்டேன்.
அப்போ உங்கள் மனசில் அவரை நல்லவர் நினைக்க தோணுதா?
No more comments please.
Okay okay, thank you sir.